அனைவருக்கும் வணக்கம் நீங்க நம்ம சேனலுக்கு புதுசுன்னா பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டன் அனுப்பி சப்ஸ்கிரைப் இவன் அடிச்ச அடியில் செத்து இருக்குமா இல்ல உயிர் இருக்குமான்னு தெரியலையே யோ மூக்குல விரல் வச்சு பாரியா உசிர் இருக்குதா இல்லையான்னு அட சொல்றாருல தம்பி மூக்குல வரல் வச்சு பாருங்க எனக்கே பயமா இருக்குது எனக்கு என்னமோ நம்பிக்கை இல்லை நீங்க சொல்றதுக்காக செய்கிறேன் எனது நம்பிக்கை இல்லையா ஆஹா இவன் முடிவு பண்ணி தாயா மாமா ஆஹா பொண்டாட்டி உயிரோட தான் இருக்காங்க எந்திரிச்சிட்டாங்க என்னோட நல்ல நேரம் அந்த அம்மா பொழைச்சிருச்சு என்னை மன்னிச்சிடியா என்னது மண்டையிலேயே போட்டவங்கிட்ட மன்னிப்பு கேட்குறா மாமா நீ நெசமாவே என்னை சுற்று தான் நினைச்சேன் ஆனா கடைசி இடத்துல மனசு மாதிரி பூஜாடியை எடுத்து என் மண்டையில் பார் ஒரு போடு அதுக்கு உனக்கு ஒரு ஓ போடணுமாமா என்னது அது போடணுமா ஆஹா இங்கே என்ன நடக்குதுன்னே நமக்கு தெரியலையா சுட்டா செத்துடுவேன்னு தெரிஞ்சு பூஜாடியால் அடித்தப்பார் உன்ன மாதிரி புருஷன் கிடைக்க நான் கொடுத்து என்னது அப்போ நான் இவன் நான் கொடுத்த துப்பாக்கியில் ஒன்று சுடலையா துப்பாக்கியில் குண்டே இல்லனா எப்படி சவுண்டு வரும் அதான் அவளுக்கு கேட்கல ஆஹா வித்தியாசமான பொண்டாட்டியாக இருக்காள் ஐயா அடித்தாலும் அணைச்சாலும் புருஷந்தாங்கிறத எவ்வளோ அழகாக நிரூபிச்சிட்டா நம்ம பொண்டாட்டி நான் சொன்ன மாதிரி கரெக்டாக நடிச்சிட்டா அமைதியாக இருந்தால் இவருக்கு சந்தேகம் வரும் நாமளும் பொண்டாட்டி கிட்ட ஏதாச்சும் போட்டு வாங்குவோம் பாவி துப்பாக்கி வெடிக்கலன்னு தானே பூஜாடியால உன்னை தூர் அதை மறந்துட்டு என்ன பெருமையா பேசுற என்ன அது பொண்டாட்டிய பிடிக்காத மாதிரியே பேசுறான நீ இப்போ என்னதான் சொல்ல வர்ற ஆக்ஷன் படம் மாதிரி நீயா நானான் ஆரம்பிச்சு கடைசியில குடும்ப படமா சென்டிமெண்டா முடிஞ்சிருச்சு எனக்கு காமெடி படம் மாதிரி தெரியுது எனக்கு பார்த்தா தான் காமெடியா தெரியுது ஆஹா நம்மளை வச்சு காமெடி பண்ணிட்டானையா சரி விட்டு தள்ளுவோம் இவன் மட்டுமா பண்றான் எல்லாரும் தான் பண்றாங்க நான் கிளம்புறேன் மாமா நீங்கள் பேசிட்டு சாவகாசமாக வாங்க ஆஹா அப்பா தான் சேர சொல்லிட்டு கிளம்பிட்டாங்கல்ல அப்படியே ஒரு மாதிரி இருக்க ஒன்று நிச்சயம் என்னதுப்பா ரோத்ரிக்கு வீட்டில் கிரைம் படமா மோர் படமோன்னு தெரியலையே ஏயா நல்லா அன்பா பாசமாதானையா பேசிட்டு போகிறாங்க என் பொண்டாட்டி வேற வழி இல்லாம அப்படி பேசிட்டு போயிருக்கா அதுக்கு இப்ப நான் என்ன பண்ணணும் எனக்கு சம்பளத்துல கொஞ்சம் அட்வான்ஸ் வேணும் என்னது சம்பளத்துல அட்வான்ஸா ஏப்ப இது உனக்கே கொஞ்சம் ஓவரா தெரியல இன்னும் அமௌண்டே சொல்லல அதுக்குள்ள ஓவரா தெரியலையான்னு கேக்குற ஏப்ப இது அந்த ஓவர் இல்ல ரொம்ப அதிகமாக போறேன்னு சொன்னேன் சரி கம்மியா கொடுங்க ஆஹா மறுபடியும் குண்டக்க மட்டக்க பேசுறானே ஐயா இங்கே பாருப்பா டியூட்டியில் ஜாயின் பண்ணாம சல்லி பைசா கூட தரமாட்டேன் போதுமா பொண்டாட்டிய மண்டையிலேயே அடிச்சு தூர் வாரிட்டு பணம் இல்லாமல் வீட்டுக்கு போகிறதுக்கு பயமா இருக்கு டாலி தம்பியவார்த்த பாவமாக இருக்குது பணம் கொடுத்து அனுப்புங்க இந்த வேலையில் சேர்ந்த முன்ன பொண்டாட்டி மண்டையிலயும் பூஜாரியெல்லாம் அடிச்சிருக்குல்ல பொழைச்சி போகட்டும் ஆஹா இவ்வளோ நேரம் சைலண்ட்டாக வேடிக்கை பார்த்துக்கிட்டு இருந்தவ இப்போ அவனுக்கே ரெக்கமெண்ட் பண்ணுறாள் ஐயா சரி பொண்டாட்டியாவே குழந்தை கட்டியிருக்கான் ஏதாவது கொடுத்து அனுப்புவோம் இந்தாப்பா என்னது அமௌண்ட்டு ரொம்ப கம்மியாக இருக்குது பரவாயில்ல அட்ஜஸ்ட் பண்ணிக்கிறேன் ரொம்ப தேங்க்ஸ் மேடம் ஆனால் எனக்கு எதுக்கு தேங்க்ஸ் எல்லாம் சொல்லிக்கிட்டு ஒரு பொண்ணோட மனசு இன்னொரு பொண்ணுக்கு தான் புரியுங்கிறது ரொம்ப ரொம்ப சரியாகவே இருக்குது மேடம் சரியான சமயத்தில் சூப்பர் டைலாக் பேசி என் உயிரை காப்பாற்றின உங்கள் பூவையும் பொட்டையும் கண்டிப்பாக ஒரு நாளைக்கு நானும் காப்பாற்றுவேன் மேடம் இது உங்கள் வீட்டுக்காரர் மேலே சத்தியம் ஆஹா என்னது நம்ம மேலே சத்தியம் பண்ணிட்டான் ஒருவேளை காப்பாற்றலைன்னா ஆ இந்த பதிவை லைக் பண்ணுங்கள் ஷேர் பண்ணுங்கள் மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்